இஸ்ரேலில் அரபு மொழி கட்டாய பாடம். அரபு மொழியை கட்டாய பாடமாக்கும் திட்டமொன்றை இஸ்ரேல் அரசாங்கம் அமுல்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் வட மாநில பாடசாலைகளில் 5ஆம் வகுப்பிலிருந்து அரபு மொழியை கட்டாய பாடமாக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அரபு மொழியை கற்பிக்கும் 200 பாடசாலைகளில் 42 பாடசாலைகள் மத பாடசாலைகளாகும். இஸ்ரேல் நாட்டில் அரபு மக்கள் பெரும்பான்மையாக வாழும் ஹைபா மற்றும் இஸ்ரேலின் வட பிரதேசங்களிலேயே அரபு மொழி புகட்டும் பாடசாலைகள் உள்ளன. தற்சமயம் 1000 யூத ஆசிரியர்கள் அரபு மொழியில் பாடம் நடத்துகின்றனர். இவ்வருடத்தில் 50 அரபு ஆசிரியர்கள் அரபு மொழியில் பாடங்களை போதிக்க சேர்த்து கொள்ளப்படவுள்ளனர். விரைவில் இஸ்ரேல் நாடு முழுவதிலும் உள்ள பாடசாலைகளில் அரபு மொழி கற்பிக்கும் முறை பரவலாக்கப்படும் என்று இஸ்ரேலின் கல்வி அமைச்சின் அறிக்கை தெரிவித்துள்ளது. தகவல் டிசம்பர், ஜனவரி 2011 முஸ்லிம் குடும்ப சஞ்சிகையிலிருந்து.